நீங்கள் ஒரு ஹோட்டல் போங்க, ஹோட்டல் போயிட்டு ரூம் புக் பண்ணுங்கள், அந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்கள், கூட யாராவது ஒரு பையனை கொண்டு போங்க, அவங்க கூட சேர்ந்து ஒரு வீடியோ எடுங்க, அந்த வீடியோ வந்து எங்களை அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்படி நீங்கள் அனுப்பலைன்னா நான் வந்து எல்லாத்தையும் சர்க்குலேட் பண்ணுருவேன், உங்கள் வீட்டுக்கு, உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சி விட்ருவேன். அதுதான் எங்களுக்கு ஒரு டவுட்னா, எனக்கு இவங்க வந்து ஊபரில் நிறைய வாட்டி போகிறாங்க, அங்கே நம்பர் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ கேர்ள்ஸ் எல்லோரும் இப்போ நம்பர் ஷேர் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதான் வந்து தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஏஐ கம்ப்ளைண்ட்.
யாருன்னே தெரியாத ஒருத்தன் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணி ஏஐ உதவியோட வீடியோ மாஃபிங் பண்ணி சம்மந்தப்பட்ட பொண்ணுக்கே அனுப்புகிறான். அனுப்பிட்டு மிரட்டுறான். இதில் பயப்படுற பொண்ணுங்களை ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு, அவன் சொல்கிற ஹோட்டலாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு பையனோட போக சொல்கிறாங்க. அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாலியல் ரீதியிலான உறவு வைக்க சொல்லிட்டு அதோட வீடியோவை கேட்குறான். அந்த வீடியோவை மட்டும் அனுப்பிடுங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்கிறான். அந்த வீடியோவை ஷேர் பண்ணால் அந்த வீடியோவை எடுத்து இந்த கும்பல் வச்சிருக்கிற டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணுறானுங்க. டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணி you want to play this game அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் இந்த பொண்ணு கூட இந்த கேம் உங்களுக்கு விளாடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யாராவது ஓகே சொன்னாங்கன்னா ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி மறுபடியும் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி ஹோட்டலுக்கு வர சொல்லிட்டு லொக்கேஷனுக்கு இந்த பொண்ணு அந்த போகுது இல்லையா ஹோட்டலுக்கு, அந்த ஹோட்டலுக்கு போகிற லொக்கேஷனை எவன் வந்து அந்த குரூப்ல இருக்கிற எவன் வந்து எனக்கும் இந்த கேம் விளாடணும்னு சொல்றானோ அவனுக்கு அனுப்பி அவன் அந்த ஹோட்டலுக்கு போக வைக்கிறான். இப்படி ஒரு சம்பவம் சென்னையில நடந்திருக்கு. இதுக்கான டிரான்சாக்ஷனை, அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கான டிரான்சாக்ஷனை பிட்காயின் மாதிரியான கிரிப்டோ கரன்சி மூலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வித் ப்ரூஃபோட, அதுவும் பாதிக்கப்பட்ட பெண்ணை கூப்பிட்டு போயிட்டு சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் வாசல்ல நின்று ஒரு அட்வொகேட் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை எப்படி சாதாரணமாக கடந்து போக முடியும்? இந்த கும்பலோட குரூப்ல 2845 பேர் இருக்காங்க. 1512 போஸ்ட் வந்து அந்த குரூப்ல ஷேர் ஆயிருக்கு. அப்ப எத்தனை பொண்ணுங்களை வந்து மிரட்டியிருப்பானுங்க, எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடி இருப்பானுங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்தி. இதை பெருசா யாரும் பேசல. சென்னையில இது நடந்திருக்கு அப்படின்னும் போது உண்மையிலேயே பயமா தான் இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா அட்வொகேட் அருளை நேரடியாக கூப்பிட்டு நம்ம என்ன நடந்துச்சு சில கேள்விகளை முன் வச்சோம். அதுக்கு அவர் சில பதில்கள் சொல்லியிருக்கார். அதை கட்டாயம் பாருங்க.
ஆக்சுவலாக பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஏஐ ரிலேட்டடாக வந்து ஒரு ஃபேக் வீடியோ, ஃபேக் பிக்சர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டாங்க. அப்லோட் பண்ணதுனால இந்த பொண்ணோட ஃபேமிலியிலேருந்து பொண்ணுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணி ப்ளஸ் பிரதர்ஸ் எல்லாம் போய் அடிச்சிருக்காங்க. அடிச்சிட்ட பிறகு அந்த கம்ப்ளைண்ட் வந்து என்கிட்ட வந்ததுனால திருப்பி வெரிஃபை பண்ணாலும் ஃபுல்லாக ஏஐ க்ரியேட் பண்ணதுனால நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
சரி, இது எங்க ஸ்டார்ட் ஆச்சு, இந்த பொண்ணை எப்படி டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு advocate arul சொன்ன பதில் இருக்கு இல்லையா, அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு.
ஸ்டார்டிங் பார்த்தோன்னா லைக் இந்த பொண்ணு வந்து ஊபர் புக் பண்ணுவாங்க. எப்பவுமே ஒரு ஜாப் லைக் நம்மள பொண்ணு சென்னை பேஸ்.
இவங்க சென்னையில தான் இருக்காங்க. சென்னை பொண்ணு தானா?
பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர் பொண்ணு. லைக் சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுமாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கேருந்து தான் வராங்க, நார்த் ஈஸ்ட்லேருந்து தான் வராங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர், ஸ்பா சலூன் அந்த மாதிரி தான் வராங்க. வரும்போது வந்து நைட் டைமில் ஊபர், ஓலா, அதில் பார்த்தீங்கன்னா பைக் டிரைவ்ஸ் இருக்குது. ஏன்னா அதில் தான் கம்மியாக இருக்கும் காஸ்ட். அந்த காஸ்ட்டில் புக் பண்ணும்போது புக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டே புக் பண்ணும்போது வந்து பையன் வந்திருக்கான். நார்மலாக பேசியிருக்கான். ஹாய், எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க, அதெல்லாம் கேட்டிருக்கான். திருப்பி ஒரு 2 டேஸ் கழிச்சு அதே பையன் வந்திருக்கான். அதே பையன் புக் பண்ணியிருக்கான். வந்தோடனே உங்கள் நம்பர் வாங்கிட்டான். நம்பர் வாங்கிட்டு போய் நானும் கிறிஸ்டின், நீங்களும் கிறிஸ்டின், நான் உங்களை சர்ச்சுக்கெலாம் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கி பேசி வாங்கிட்டான். இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே, எந்த ஏரியா இது நடந்தது? சென்னை தான்.
கம்ப்ளீட்டாக சென்னை தான். லைக் mugappair to arumbakkam. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் சர்ச்சுக்கு கொண்டு போகிறது, சாந்தம் சர்ச்சு, அது நியர்பை சர்ச்சுக்கெலாம். இவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 months or 6 months தான் சென்னைக்கு வந்திருக்காங்க. மெயினாக இவங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் பொண்ணு தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாங்குவேஜ் பேரியர் ப்ளஸ் சென்னையில் எங்கேயுமே தெரியாது. அதனால் பர்டிகுலர் டார்கெட்டிங் உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ்.
அதாவது இவரோட சந்தேகம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த பெண் வந்து வேலைக்கு போறதுக்காக ஊபர் பைக் டாக்ஸி புக் பண்றாங்க. அப்போ ஒரு நபர் வராரு. இன்னொரு நாள் 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி பைக் டாக்ஸி புக் பண்ணும்போது அந்த 2-3 நாள் முன்னாடி வந்த அதே நபர் வராரு. ஸோ நார்மலா வந்து இது நடக்குது தான். இப்போ எனக்கே வந்து ரெகுலரா நான் கிண்டிலேருந்து அடையார் புக் பண்றேன் அப்படின்னா எனக்கே ஒரு நபர் வந்து 2-3 டைம் வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. ஸோ அப்போ ஒரே நபர் ரெண்டாவது வரும்போது நம்ம நார்மலாவே பேசுவோம் இல்லையா, அப்படிதான் பேசி அந்த நபர் இந்த பொண்ணுகிட்ட வந்து கான்வர்சேஷனா பில்டப் பண்ணியிருக்கான்.
நான் இந்த பையனை அக்யூஸ் பண்ணல. நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா ஆக்சுவலாக ஊபர் ஃப்ரெண்டான்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஆன்லைன் ஃப்ரெண்டான்னு பார்க்கலாம். ஆன்லைன் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியாது நம்மளுக்கு, ஊபர் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியும். ஸோ அதனால் ஏதாவது ஆன்லைன் ஃப்ரெண்டு நம்மளை ரெக்வஸ்ட் இது நம்மளை த்ரெட்டன் பண்ணால் நம்ம எல்லாரும் யார்கிட்ட சொல்லுவோம்? ஊபர் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சொல்லுவோம். அதேமாரி ஊபர் ஃப்ரெண்டுக்கிட்ட இவங்க சொல்லும் போது இவன் வந்து நான் பார்த்துக்கிற எல்லாத்தையும்.
ஸோ இதுதான் இந்த மொத்த சம்பவத்துக்கும் தொடக்கமா இருந்திருக்கும்னு advocate arul வந்து சந்தேகப்படுறாரு. அதுக்கான ஆதாரத்தையும் எடுத்திருக்காரு. ஏன்னா அது வந்து சந்தேகம்னு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் அவன்தான்னு சொல்றாரு.
நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா இவங்களோட ஊபர் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரு ப்ளஸ் டெலிகிராமில் வந்து நம்பர் கிரியேட், ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணும்போது @id. அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கோரிலேட் பண்ணி அதை வந்து லைக் நானும் ஏஐ தான் யூஸ் பண்ணேன். ஏஐ யூஸ் பண்ணி நானும் ஏஐட்டே கேட்டேன். என்னோட ப்ராம்ப்ட் லைக் பார்த்தீங்கன்னா லைக் நான் கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்னால we have a separate prompt to find out all that interlink, like பார்த்தீங்கன்னா behavioural pattern, similarity of the texting, everything. அது மூலமாக பார்க்கும்போது இந்த ஃபோன் நம்பரும் அப்புறம் இந்த டெலிகிராம் ஃபோன் நம்பர் ரெண்டும் மேட்ச் ஆகுது. அந்த ஃபோன் நம்பர் மூலமாக இத்தனை அக்கௌண்ட் ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, இத்தனை ஜிமெயில் ஐடி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அப்படி பண்ணும்போது தான் எனக்கு டெலிகிராமும் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அதில் இவ்வளோ பேர் மெம்பர் ஆக்காருன்னு அதில் தான் எனக்கு தெரிய வந்தது எனக்கு. ஏன்னா ஊபர் பையனையும் வந்து இந்த பொண்ணையும் மிரட்டுறாங்க, உங்களோட வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலிக்கு அனுப்புவேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவேன், உங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாருக்கும் அனுப்புவேன் அப்படி த்ரெட்டன் பண்ணதுனால இந்த பையன் வந்து இந்த பொண்ணை லைக் ஒரு மேனிப்புலேட் பண்ணி ஒரு பயம் க்ரியேட் பண்ணதுனால அந்த பொண்ணும் இவனும் ஜாயின் பண்ணி பண்ணலான்னு ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த ஆதார் கார்டு வச்சு தான் ரூம் புக் பண்ணாங்க. அந்த ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எடுத்து அதை வச்சு ஒரு ஃபேக்காக ஒரு ஃபேக் புக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து Daughter of so and so, எந்த வில்லேஜ்லேருந்து வராங்க, என்ன பின்கோட் நம்பர் எல்லாமே வந்து ஆதார் கார்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதே மாதிரி சர்க்குலேட் பண்ணுறான். சர்க்குலேட் பண்ணும்போது என்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து மணிப்பூர்லேருந்து வராங்க, வந்து இங்கே சென்னையில் ஒர்க் பண்ண வரல, இந்த மாரி வந்து பண்ணுறாங்க பசங்க கூட எல்லாமே, அந்த வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்குது, நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைனில் லைக் ப்ராஸ்ட் மாரி சொல்லலாம். டார்கெட்னு பார்த்தீங்கன்னா பொண்ணோட லைக் ஒரு ஃபேக்கான பிக்சர்ஸ் அப்புறம் வீடியோஸ் க்ரியேட் பண்ணி அதை வந்து அவங்களுக்கே அனுப்புகிறாங்க. அனுப்பிச்ச உடனே பொண்ணு பார்த்தோன்னா பயந்துருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பிளாக் பண்ணிருவாங்க. ஆனால் அவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதேமாதிரி ஒரு ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி திருப்பி அனுப்புகிறாங்க. திருப்பி அந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு நான் சொல்லுறதுலாம் பண்ணலன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உன்னோட ப்ரொஃபைலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு ஃபோட்டோ, ஒரு பையனோட ஃபோட்டோ எடுத்து அவனையும் உன்னையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுவேன் ஃபேக்காக. அதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அது பண்ணும்போது உனக்கும் அசிங்கம், அந்த பையனுக்கும் அசிங்கமாகும். அப்படி த்ரெட்டன் பண்ண உடனே தான் இந்த பொண்ணு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறான்.
சரி.
பயந்து ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிற இடத்துக்கு போகணும், ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே லொக்கேஷன் நீங்கள் ஷேர் பண்ணணும், அங்கே அந்த பையன் கூட வீடியோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த பையன் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் சொன்ன பிறகு எனக்கு வந்து கமிஷனரை தெரியும், என் கமிஷனர் என் அங்கிள் தான் சொல்லி அந்த பொண்ணுகிட்ட ஒரு லைக் மேனிப்புலேட் பண்ணியிருக்கான், நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இன்ஸ்டாகிராமில் இதே அந்த ஸ்கேமர் மூலமாக இவன் மெசேஜ் அமைச்சிருக்கான். எப்படின்னா, எனக்கு பயமாக இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கமிஷனர் தெரியும், கமிஷனர் அவரோட அங்கிள் எனக்கு தெரியாது, அதனால் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவலாக போயிடலான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க.
ஓகே.
அதே ஒரு 2 டேஸ் கழிச்சு திருப்பி இந்த பையன் வீடியோ, இந்த பையனையும் இந்த பொண்ணையும் சேர்த்து வீடியோ எடிட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு அந்த பொண்ணோட ரியாக்ஷன் டேரெக்டாக யார்கிட்ட ஹெல்ப் கேட்கும், இந்த ஊபர் பையன் ஹெல்ப் கேட்டாங்க.
மறுபடியும் ஊபர் பையன்ட்டான்
அவன் ஹெல்ப் கேட்கும்போது என்ன சொன்னான், இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த வழியும் இல்லை, நம்ம வந்து அவன் சொல்கிறதே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வந்து மேனிப்புலேட் பண்ணி பொண்ணை வந்து ஒரு ஹோட்டல் ரூமுக்கு கொண்டு போயிட்டு அவளோட ஐடி கார்டு, ஆதார் கார்டை வாங்கி அதே ஐடியை வச்சு ரூம் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கான். புக் பண்ணிட்ட பிறகு இந்த விஷயம் வந்து அவங்க அக்காவுக்கு தெரிய வந்துருச்சு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. தெரிய வந்த ஹாஃப் அன் ஹவர்லேயே அந்த பொண்ணோட அக்கா அங்கே வந்து இந்த பொண்ணை வந்து அங்கேருந்து கூட்டின்னு போயிட்டாங்க. அந்த ஐடி கார்டு, ஆதார் கார்டை ப்ரூஃப் வச்சு தான் இவன் வந்து ஃபேக்காக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அடுத்த நாளே பப்ளிஷ் பண்ணிட்டான்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கேஸ் வந்து ஸ்டில் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது குற்றவாளி இவன் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. பட் அவரோட சந்தேகம் அதுவா இருக்கு. அவர் சொல்ற டீட்டெயிலு, அவர் பண்ண இன்வெஸ்டிகேஷன், இவர் தனியாக பண்ண இன்வெஸ்டிகேஷன், இவர் எடுத்திருக்கிற தகவல் எல்லாமே அந்த ஊபர் ஓட்டுநர் இருக்கார் இல்லையா, அவன் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் என்ன இருந்தாலும் போலீஸ் விசாரணைன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் தான் யார் குற்றவாளின்றதை அஃபிஷியலாக சொல்லுவாங்க. பட் ஒரு விஷயம் வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். இப்போ இந்த பொண்ணோட வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை இந்த பொண்ணை வந்து மாஃபிங் பண்ணி ஆபாசமாக சித்தரித்த வீடியோவை இவங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க. இந்த நார்த் ஈஸ்ட் பீப்புளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வச்சுருக்காங்க போல. அந்த குரூப்லலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஷேர் ஆன உடனே மணிப்பூரில் இருக்கக்கூடிய இந்த பொண்ணோட அப்பா அம்மா பிரதர்ஸ்லாம் வந்து இந்த பொண்ணை ஃபோன் பண்ணி திட்டிருக்காங்க. பிரதர்ஸ்லாம் வந்து கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இது ஃபேக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் சப்போர்ட், இதை செஞ்சவன் வந்து கண்டுபிடிக்கணும், கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தைரியமாக முன் வந்திருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீரியஸான செய்தி இது. அந்த கேஸோட தீவிரத்தை உணர்ந்து காவல்துறை வந்து நடவடிக்கையை வேகப்படுத்தணும், விசாரணையை வந்து வேகப்படுத்தணும் அப்படின்றது தான் கோரிக்கையாக இருக்குது. ஸோ எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தெரியாத நபர்கிட்ட உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கறதுமே கூட ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. ஸோ மக்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை உண்மைன்னு எந்த விதத்துலையுமே நம்ப முடியாது. ஒருத்தர் டேமேஜ் பண்ணுறதுக்காகவும் ஒரு வீடியோ ஃபேக்காக கிரியேட் பண்ணலாம். அது வந்து பொய்ன்னு உங்களால் சொல்லவே முடியாது, ஃபேக் வீடியோன்னு சொல்லவே முடியாது. இல்லை ஒருத்தரை வந்து பயங்கரமாக பாராட்ட வைக்கிறதும் இந்த மாஃபிங் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஏஐயால் முடியும், ஏஐ வீடியோவால் முடியும். ஸோ எந்த வீடியோவை பார்த்தோம் அந்த வீடியோ உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியாமல் எந்த விமர்சனத்தையும் முன்வைக்காதீங்க. அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட நபரை நீங்களும் வேற மாதிரி காயப்படுத்தாதீங்க. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணுங்க. கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.